வணக்கம், welcome to S R M Realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்துக்கூடிய சைட்டு. ஒரு சைட்டோட மொத்த ரேட்டே வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா மட்டும்தாங்க. ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு ஒரு சைட் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் நாலு சைட்டு வந்து சேலுக்கு வந்துருக்கு இந்த லேஅவுட்டில். இந்த லேஅவுட்டுக்கு போகிற வழியில் தான் இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலுமே உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட்டில் location map, video description location map, sketch எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore district kinathukadavu தாலுக்காவில் மெட்டுவாவி வில்லேஜில் அமைஞ்சிருக்குங்க. vadasithur பக்கம் இருக்க மெட்டுவாவி வில்லேஜ். இந்த சைட்டுக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம கிணத்துக்கடவுலேருந்து vadasithur வந்து வடசித்தூர்லேருந்து போயிட்டுருக்குறோம். கரெக்டாக vadasithur ஜங்ஷன்லேருந்து நாலு கிலோமீட்டரில் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணிக்கோங்க. லேஅவுட் பிளானும் வந்து இந்த வீடியோவிலே கடைசியில் அட்டாச் பண்ணிப்பேன். மொத்தம் நாலு சைட்டுங்க. அதில் வந்து நாலு சைட்டுமே வடக்கு பார்த்து, ரெண்டு சைட்டு வந்து கார்னராக வரும். ஒரு சைட்டு வந்து வடக்கு கிழக்கு, இன்னொரு சைட்டு வந்து வடக்கு மேற்கு வரும். ஒரு சைட்டோட ரேட் வந்து மொத்த ரேட்டே வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரரூவா மட்டும்தாங்க. இது வந்து vadasithur ஜங்ஷனுங்க. ரைட்டில் போனீங்கன்னா நெகமம் போகும். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா செட்டிப்பாளையம் போயிருங்க. செகண்ட் லெஃப்ட்டில் எடுக்கணும். மெட்டுவாவி போகிற ரோடுங்க இது. கேஸ் குடோன் தாண்டோடனே நீங்கள் லெஃப்ட்டில் கட் பண்ணணும். இந்த வீடியோவில் எல்லாமே காமிக்கிறோங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு சைட்டோட அளவு வந்து இருபதுக்கு முப்பது சைஸுங்க. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட்டோட அளவு. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து kurinji maa nagarங்க. Coimbatore district kinathukadavu தாலுக்காவில் vadasithur பக்கம் இருக்க மெட்டுவாவி வில்லேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. லேஅவுட் பேர் வந்து kurinji maa nagar. மொத்தம் ஒரு சைட் வந்து ஒன்று புள்ளி முப்பத்தேழு சென்ட்டு பக்கம் வருங்க. ஒன்றரை சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படியே டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். மெட்டுவாவி போர்டு தாண்டினோடனே வரக்கூடிய ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். அந்த ரோட்டில் அப்படியே நேராக போனீங்கன்னா காவிலிப்பாளையம் போயிடும். அந்த ரோடு தான் காவிலிப்பாளையம் போகிற ரோடு. அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போகிறேன்னா அந்த ரோடு எங்கே போகுது, இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு டெட் எண்டில் போய் ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா லட்சுமி நாயக்கம்பாளையம், வேலப்ப நாயக்கம்பாளையம் போயிடும். வடவள்ளி, லட்சுமி நாயக்கம்பாளையம், வேலப்ப நாயக்கம்பாளையம் போகிற ரோடு. லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கன்னா மீண்டும் panappatti வந்துடும்.
kinathukadavu கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். vadasithurலேருந்து நாலு கிலோமீட்டர் வருங்க. Location map இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணியிருக்கேன். சைட் நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போது. மொத்தம் நாலு சைட்டுங்க. இருபத்தி மூணு அடி ரோடு, இருபது அடி ரோடுங்க. கார்னர் பிளாட்டாக வரும். ரெண்டு சைட்டு. ஒரு சைட்டு வேணுங்கனாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு சைட்டையும் எடுக்கிறவங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டாக கிடைக்கும். ரெண்டே முக்கால் சென்ட் வந்து அப்படியே டோட்டல் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Contact number call பண்ணுங்கள். இப்போ லேஅவுட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். லேஅவுட் பேர் வந்து kurinji maa nagarங்க. ஒன்று ரெண்டு ஒன்று ஒரு ரெண்டு வீடு பக்கம் ஆகிருக்கு இந்த லேஅவுட்டில். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஆகுங்க. இபி கனெக்ஷன்லாம் இருக்க உடனே வந்து வீடு கட்டுறதுக்கு இது ஆகாது. இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு தான் ஆகும். டிடிபி கிடையாதுங்க. பஞ்சாயத்து போர்டு தான். பழைய லேஅவுட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு. கிரையம் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா kinathukadavuல கிரையம் பண்ண வேண்டியது வரும். ரெண்டு சைட் எடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா வருங்க. நாலு சைட்டு ஒட்டுக்கா அப்படியே எடுத்திங்கன்னா அஞ்சு லட்சம் வரும். இல்லை ஒரு சைட்டு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஒரு சைட்டோட ரேட் வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போகிற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் வாங்கணும்னு பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லேஅவுட்டுக்குள்ளார லேஅவுட் போட்டவங்க பக்கத்து லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம ஒரு சைட்டே வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா தான் சொல்லியிருக்கோம். ஒருத்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நாலு சைட்டு சேர்த்து மொத்தமாக அஞ்சரை சென்ட் வரும். ரெண்டு சைடு எடுத்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் வரும். ஒரு சைட் எடுத்திங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க ஒரு சைட்டோட அளவு. இந்த சைட்டுங்க. கல்லில் நம்பர் போட்டுருவாங்க. நீங்கள் லொக்கேஷனுக்கு வந்து எப்போ வேணாலும் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.